உலக தமிழருக்கு வணக்கம். ஸ்டாலினை பார்த்து அந்த வார்த்தையை கேட்க மாட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து அந்த வார்த்தையை கேட்க மாட்டாங்க, மற்ற எந்த கட்சி தலைவர்களை பார்த்தும் அந்த வார்த்தையை கேட்க மாட்டாங்க. ஆனா அண்ணன் சீமானை பார்த்து மட்டும் கேட்பாங்க. அது என்ன அப்படின்னா, விஜய் கட்சி தொடங்கிட்டாரு, அவர் வந்து தீவிர அரசியலுக்கு வரப்போறாரு, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிட போறாரு, நீங்க அவர் கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்படும். அதாவது கூட்டணி அரசியலுக்குள்ள சீமானை எப்படியாவது இழுத்து விட்டுறணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கணக்கு. இவங்களுடைய நோக்கம் கூட்டணி அரசியல் அவங்க இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு தரப்புக்கும் வந்து விஜய் தரப்புக்கும் சீமான் தரப்புக்கும் வந்து பிரச்சனையை உருவாக்கி அதன் மூலமாக இவங்க ரெண்டு பேரையும் பலவீனப்படுத்தி தொடர்ச்சியாக திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அவங்க கொடுக்குற காசுக்கு இவங்க வேலை செய்யறாங்க, அவ்வளவுதான். அந்த அஜெண்டாவோட தான் இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிறது சமீபத்துல நடிகர் விஜய் அரசியலுக்கு வரணும்னு அறிவிச்சதுக்கு அப்புறமா தொடர்ச்சியா வந்து ஊடகங்கள்ல பேசு பொருளா இருக்கு. அதாவது நீங்க வந்து விஜயோட கூட்டணி வைப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி மட்டும் கேட்காம இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஆனா ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்புலையும் சீமான் கிட்ட அந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு அவங்க அவங்க எதிர்பார்த்த பதிலை வாங்குறதுக்கான முயற்சியை செய்யறாங்க. அதுல ஓரளவுக்கு வெற்றியும் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு தான் சொல்லலாம். அப்படி அவர் பதில் சொன்னதுனாலதான் இன்னைக்கு தொடர்ச்சியா அது பேச பொருளா மாறி இருக்கு. ஆஹ் இதுக்கு முன்னாடி வந்து எப்படி செய்தியாளர் சந்திப்புல பேசினாரு, இப்ப அவர் என்னவா பேசுறாரு, கட்சியின் முகங்களா இருக்கக்கூடியவங்க வந்து எப்படி யூடியூப்ல பேசுறாங்க அப்படிங்கறதெல்லாம் வச்சு வந்து இன்னைக்கு ஊடகங்கள்ல பெரிய பேசு பொருளா அதை மாத்திருக்கிறாங்க. பேசு பொருள் அப்படிங்கிறது அவங்களுடைய வருமானத்தை கூட்டுறதுக்காகவும் பார்வையாளர்களை கூட்டுறதுக்காகவும் மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியும் விஜயுடைய கட்சியும் சேர்த்து ஒரே நேரத்துல வீழ்த்துறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதுக்கான வேலைகளை மறைமுகமாக விவாதங்களாகவும் கேள்விகளாகவும் பதில்களாகவும் வைக்கிறத பார்க்க முடியுது. அது சரியா அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம்.
ஏன்னா அது புலி, அது தமிழ் தான் பேசும். அது தமிழ்நாட்டு புலி, தமிழ் புலி.
முதல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இயக்கம் தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விஜய் வந்து கட்சி தொடங்குவாரு, தம்பி வந்து நம்மளை முதலமைச்சரா ஆக்குவாரு அப்படிங்கிற நம்பிக்கையிலையா அப்படிங்கிற எதிர்பார்ப்புலதான் சீமான் அவர்கள் கட்சி தொடங்கினாரா அப்படின்னா இல்ல. அதே மாதிரி எல்லா செய்தியாளர் சந்திப்புலையும் எல்லா தேர்தலுக்கு முன்னாடி வந்து அவர்கிட்ட வந்து கண்டிப்பா வைக்கப்படுற கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க கூட்டணிக்கு போனா வந்து சில சீட்டுகளை வெல்லலாமே, அப்படி வென்று வந்தா கொஞ்சம் கொஞ்சமா அதிகாரத்தை பிடிக்கலாமே, அதிகாரத்தை நோக்கி நகரலாமே அப்படின்னு சொல்லி கேட்டப்போ கூட்டு பொரியல் எல்லாம் வந்து சாப்பாட்டுல மட்டும்தான், சண்டை எப்பவுமே தனிச்சுதான் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளையும் இங்க இருக்கக்கூடிய தேசிய கட்சிகளையும் எதிர்த்து தான் நான் கட்சி தொடங்கியிருக்கேன், என் இனத்தின் பிணத்திலிருந்து இந்த கட்சி தொடங்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது நான் இவர்களை யாரோடையும் கூட்டு சேர முடியாது, ஏன்னா இவர்கள் அத்தனை பேருக்கும் மாற்றாகத்தான் வந்து நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று அப்படிங்கிற அடிப்படையில தான் வந்து நான் கட்சி தொடங்கியிருக்கேன், இவர்கள் யாரோடையும் என்னால கூட்டணி சேர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி எதிர்காலத்துல ஒருவேளை ஒரு பதினஞ்சு சதவீத வாக்குகளுக்கு மேல வந்தா இன்னைக்கு தமிழ் தேசிய அமைப்புகளா கட்சிகளா இருந்துகிட்டு வேற வழி இல்லாம திராவிடத்திடமும் தேசியத்திடமும் வந்து கூட்டணி வச்சிருக்கக்கூடியவங்க நாளைக்கு வந்து ஒரு பதினஞ்சு சதவீத வாக்குக்கு மேல நான் வாங்கும்போது என்னை நோக்கி வர வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒருவேளை வந்தாங்க அப்படின்னா தமிழ் தேசிய இயக்கங்களோடு கட்சிகளோடு ஒரு இணக்கமான சூழ்நிலையில கூட்டணி சேர்ந்து பயணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அதையும் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறதையும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அதே நேரத்துல சி விஜயோடு வந்து தம்பி வந்து வரணும் அப்படின்னு சொல்றதுலயோ இல்ல அவர் அரசியல் நான் வரவேற்கிறேன்னு சொல்றதுலயோ எந்த தப்பும் இல்லை. ஆனா கூட்டணி பத்தி கேட்கும்போது ஆஹ் ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி எப்படி சொல்லுவார் அப்படின்னா சீமான் அவர்கள், ஆஹ் அது நீங்க அவர்கிட்ட கேளுங்க, நான் ஏற்கனவே கட்சி தொடங்கி பயணிச்சுட்டு இருக்கேன், அவர் தான் புதுசா இயக்கம் தொடங்கி வர்றாரு, நீங்க அந்த கேள்வி நீங்க அவர்கிட்ட கேளுங்க, ஆஹ் அவர் வந்து எங்களுடைய கருத்துக்களோடு எங்களுடைய கொள்கையோடு கோட்பாடுகளோடு தமிழ் தேசிய அரசியலோடு பிரபாகரன் தான் எங்கள் தலைவர் அப்படின்னு ஏற்றுக்கொண்டு பயணிச்சா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தாராளமாக தம்பியோடு சேர்ந்து பயணிக்கலாம் அப்படிங்கிற கருத்தை வந்து அவர் சொன்னாரு. இப்போ விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி வந்ததுக்கு அப்புறமா வந்து ஊடகங்கள விவாதங்கள் எப்படி கிளம்பிருக்கு அப்படின்னா, ஆஹ் ஒருவேளை விஜய் சீமானும் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா அவரோட தொண்டர்களுக்கும் இவருடைய ரசிகர்களுக்கும் இடையில வந்து எந்த மாதிரியான உறவு இருக்கும், ஆஹ் யாரு முதலமைச்சர் வேட்பாளர், யாருக்கு எத்தனை தொகுதின்னு இவங்க உட்கார்ந்து இப்ப தொகுதி பிரிப்பு பத்திலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதுக்கு இடத்தை கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கட்சியின் முகங்களா இருக்கக்கூடிய சில பேர் கண்டிப்பா வந்து விஜயோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு பொது ஊடகங்களை பேசுனதுனால அப்படி சீமானுக்கு தெரியாமலா பேசுவாங்க, சீமான் சொல்லாமலா பேசுவாங்க. அப்ப வந்து ஒரு தடவை பேசியிருந்தா கூட அடுத்த தடவை வந்து நீ இப்படிலாம் பேச வேணாம், இப்போதைக்கு தேவையில்லைன்னு சொல்லி சீமான் தடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ற கேள்விகள் வைக்கப்படுறதை தவிர்க்க முடியல. நமக்குமே அந்த கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா நாம வந்து கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சதும் உண்மைதான், அதே நேரத்துல தமிழ் தேசிய சக்திகள் வந்து சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொன்னதும் உண்மைதான். ஆனா அதே நேரத்துல விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடியே நாம ஏன் பேசணும், நாம ஏன் வந்து கூட்டணி பத்தி எல்லாம் பேசணும் அப்படிங்கிற கேள்விதான் வருது. அப்போ நம்ம நம்ம தனித்து நின்று வெல்ல முடியுற நம்பிக்கை இழந்தோமா அப்படிங்கிற அவங்க வைக்கக்கூடிய அந்த கேள்விக்கு நம்ம கிட்ட என்ன பதில் இருக்கு அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி. இன்னொன்னு, இப்போ வந்து விஜய் அவர்கள் வரட்டும், வந்து அவருடைய தன்னுடைய கொள்கைகளை கோட்பாடுகளை சொல்லட்டும், எந்த அரசியலை முன்னெடுக்கிறாரு, எந்த தத்துவத்தை வந்து முன்னிறுத்துறாரு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். ஏன்னா அவருடைய கடந்த காலத்தை பத்தி நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குல்ல. அவருடைய படம் ஓடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறதுக்கு அவர் தயங்கினது இல்லை, மத்தவங்களை சந்திக்கிறதுக்கு அவர் தயங்கினது இல்லை. அதே நேரத்துல இன்னைக்கு வந்து காங்கிரஸோட அவர் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையும் அடிபடுது. அப்போ ஒரே நேரத்துல வந்து அவர் பல இடங்கள்ல டீல் பேசிட்டு இருக்காரு அப்படின்னா அவருடைய சித்தாந்த நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அவரை வழிகாட்டுகிறவராக சொல்லப்படக்கூடிய அந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்து வந்தவர். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய சிந்தனை வந்து தேசிய சிந்தனையா தான் இருக்கும். தேசிய சிந்தனைனா தப்பு கிடையாது, இந்திய தேசியமா இருக்கும். இந்திய தேசிய சிந்தனை என்பதே தமிழ் தேசியத்திற்கு ஏன் ஒட்டுமொத்த மொழிவழி தேசியத்திற்கும் எதிரானதான் தான் இன்னைக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒருத்தருடைய வழிகாட்டுதலால் நடக்கக்கூடியவர் எப்படி வந்து தமிழ் தேசிய அரசியலை ஏற்றுக்கொள்வார், எப்படி வந்து தலைவர் பிரபாகரன் அவர்கள் தலைவர் என்று சொல்லுவாரு அப்படிங்கிற கேள்வி வருது. இது எல்லாத்துக்கும் மேல அவருடைய அரசியல் புரிதல் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஒரு முறையாவது அவர் அவருடைய அரசியல் மேடையில பேசுறதை நம்ம பார்க்கணும். செய்தியாளர்களை சந்திச்சு அவருடைய கேள்விகளுக்கு அவர் எப்படி பதில் சொல்றாரு, அவருடைய அரசியல் புரிதல் என்னவா இருக்கு அப்படிங்கறது சேர்த்தே பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இது எதையுமே பார்க்கறதுக்கு முன்னாடி அவருடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி எதுக்காக நாம வந்து கூட்டணி கூட்டணி நாம பேசணும் அப்படிங்கிற கேள்விதான் வருது. நான் ஏற்கனவே நிச்சயமானவர்கள் சொன்ன மாதிரி நான் ஏற்கனவே கட்சி தொடங்கி பதினஞ்சு வருஷமா பயணிச்சிட்டு இருக்கேன். பல தடைகளை கடந்து வந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கேன். தம்பி வரட்டும், வரவேற்கிறேன். அவர் வந்து என்ன நிலைப்பாடு அறிவிக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு எங்களை அணுகுனா அதை வச்சு நாங்க முடிவெடுப்போம்னு சொன்னா அது சரியாக இருக்கணும்ன்றது என்னுடைய கருத்து. ஆனா அதுக்கு முன்னாடி கட்சி முகங்களா இருக்கக்கூடியவங்க வந்து அப்படி பேசும்போது நிச்சயமாக அந்த கேள்வி வந்து நிச்சயமான சேர்த்தே வளைக்கிறதா நான் பாக்குறேன். இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றதா இருந்தா இப்போ வந்து நம்ம இந்த பாராளுமன்ற தேர்தலில் பலமுனை போட்டி இருக்கும்போது எந்த மாநிலத்திலும் எந்த மாநில கட்சிகளும் வந்து செல்வாக்கு பெற முடியாத நேரத்துல நாம ஒரு வாக்குக்கு காசு கொடுக்காத ஒரு கட்சியா இருந்து கொள்கை கோட்பாட்டை மட்டும் வச்சு பேசுற கட்சியா இருந்து இன்னைக்கு எட்டு சதவீதத்துக்கு மேல வாக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா மக்கள் நம்மள நம்ப தொடங்கி நமக்காக வாக்களிக்க தொடங்கிட்டாங்க. அதுவும் குறிப்பா அந்த முப்பத்தஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்து பேர் அப்படிங்கும் போது ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கை, பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிற மிகப்பெரிய எண்ணிக்கை. பல தொகுதிகளை பத்துக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட பன்னிரெண்டு தொகுதியில ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சுக்கிறது, தேசிய அரசியல் இருக்கிறவங்க வந்து புருவத்தை உயர்த்த வைத்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. அப்படி இருக்கும்போது நாம ஏற்கனவே சரியாக போய் கொண்டிருக்கும் போது இது கமலஹாசன் மாதிரி ரஜினிகாந்த் மாதிரியான ஒரு தடைக்கல்லாக தான் பார்க்க முடியுமே தவிர்த்து இதை நிச்சயமாக நமக்கான படிக்கல்லாக பார்க்க முடியாது. நாம நம்முடைய பசிக்கு நாம தான் சாப்பிடணுமே தவிர்த்து இன்னொருத்தர் சாப்பிட்டு நமக்கு வந்து பசி அடங்காது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா விஜய் அப்படிங்கிறவர் ஒரு மதில் மேல் பூனை. இன்னைக்கு அவர் எந்த அரசியல் எடுக்க எடுக்க போறாரு, அவர் எந்த அளவுக்கு மன உறுதியோட இருக்கிறாரு, நாளைக்கு அழுத்தங்கள் அரசியல் அழுத்தங்கள் வந்து ஆளுங்கட்சிகளால மத்தியில இருக்க கட்டக்கூடிய கட்சிகளால மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளால வரும்போது இவர் அதை எந்த மாதிரி எதிர்கொள்வாரு, அதுக்கு வந்து திமிரி எழுந்து நிற்பாரா, இல்லைன்னா வந்து சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக, இல்லைன்னா வந்து பின்னாடி வந்து அவருடைய பேரை கெடுப்பதற்காக இவர் செய்யக்கூடிய அந்த மலிவான விளம்பரங்களால அவர் பாதிக்கப்படாத கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர் கூட சமரசம் செய்து கொள்வாரா, கமலஹாசன் மாதிரி சமரசம் செய்து கொள்வாரா அப்படிங்கிற கேள்வி வருது. இது எல்லாத்தையும் தாண்டி கட்சியின் பேர் என்னவோ அறிவிச்சிட்டாரு. ஆனா வந்து கட்சியை தொடங்கி இவர் வந்து களத்துக்கு எப்படி வருவார் அப்படிங்கிற கேள்வி வந்து பலமா இருக்கு. இன்னைக்கு அவர் கள்ளக்குறிச்சி போய் பார்த்துருக்கிறாரு, வச்சுக்கிறாருலாம் மாற்றுக்கிறது இல்லை. தனியா ஒரு செய்தியாளர் சந்திப்பு அவர் எப்படி எதிர்கொள்றாரு, எப்படி பதில்கள் சொல்றாரு, அரசியல் பத்தின புரிதல் அவருக்கு எப்படி இருக்கு, எப்படி வந்து அவர் மேடைகள்ல வந்து அரசியலை வந்து பேச போறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு முடிவெடுக்கிறது தான் சரியா இருக்கும். மதில் மேல் பூனை, அது எந்த பக்கம் வேணா பாயலாம். இன்னைக்கு விவாத விவாதங்கள்ல பேசுறாங்க இல்லையா, சீமானும் விஜயும் கூட்டணி வச்சா தொகுதி எப்படி பிரிச்சுப்பாங்க, நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு பிரிச்சுப்பாங்களா, ஒருவேளை விஜய் கட்சி அதிக தொகுதிகள் வென்று வந்துட்டா விஜய் முதலமைச்சர் சீமான் துணை முதலமைச்சரா இருப்பாரா அப்படின்னு சொல்லலாம் கேட்கிறாங்க. நான் அண்ணன் சீமான் கேட்ட அதே கேள்விதான் கேட்கிறேன். என்னடே துணை முதலமைச்சர் ஆவதுக்கும் வீதியில நின்று கத்திட்டு சாவதுக்கு தான் அவர் கட்சி தொடங்கினாரா, நான் முதலமைச்சர் ஆவதுக்கு தானே அந்த கட்சியை தொடங்கினேன் அப்படின்னு சொல்லி எத்தனை முறை சொல்லியிருக்காரு. ஆனா உங்களுடைய ஆசை என்னவா இருக்கு, எப்படியாவது ஊரு ரெண்டு வட்டா கூட்ட கூத்தாடிக்கு தான் கொண்டாட்டம் அப்படிங்கிற கதையா இப்படி இந்த வடிவேலு வின்னர் பத்தில சொன்ன மாதிரி நீ லவ் பண்ணானா நான் பண்ண லவ் பண்ணானே அந்த பொண்ணை அந்த குடும்பம் நாசமா போகணும் அவ்வளவுதான் எனக்கு ஒண்ணு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு எவன் ஆட்சிக்கு வந்தானே எவன் வராட்டி என்ன, இந்த ரெண்டு பேரும் வழங்காம போகணும், அதுதான் உங்களுடைய நோக்கமா இருக்கு. அதை இரு தரப்பும் புரிந்து கொண்டு தன் விஜய் தன்னுடைய நிலைப்பாடை அறிவித்த பிறகு சீமான் அவர்களோ சீமான் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சார்ந்த உறவுகளோ வந்து அது பற்றிய கருத்துக்களை பேசுறது, பொது வெளியில பேசுறது சரியா இருக்கும் அப்படிங்கிறதான் நம்முடைய பார்வையா இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய் தரப்புல இருந்து ஏதாவது பேச்சுவார்த்தை வருது அப்படின்னா யாரும் எதுவும் வெளிப்படையா பேச மாட்டாங்க. அப்போ ஏற்கனவே வந்து மூத்த கட்சியாக ஒரு பதினஞ்சு வருஷம் வந்து பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய நாம வந்து அதுவும் மக்களுடைய செல்வாக்கை வாக்குக்கு காசு கொடுக்காம பல போராட்டங்களை முன்னெடுத்த நாம வந்து எந்த போராட்டத்தையும் முன்னெடுக்காத பேரை மட்டுமே வைக்கப்பட்ட ஒரு கட்சிக்காக வேண்டி இவ்வளவு இறங்கி போக தேவையில்லை அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தா இருக்கு. என்னுடைய கருத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்களை வந்து கருத்து பட்டத்தை சொல்லுங்க. இது போன்ற காணொலிகளை தொடர்ச்சியா பார்ப்பதற்கு நம்முடைய தமிழ் புலி வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.